வணக்கம். இப்பொழுது நம்ம வந்து தமிழ்நாடு டாக்டர் ambethkar மன்ற மாநில தலைவர் மதிப்பிற்குரிய மெய்யழகன் ஐயாவோட இணைந்திருக்கோம்.
வணக்கம்.
நீங்க காதலை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
காதல் வந்து காற்று மாதிரி. காற்றுல மனுஷன் சுவாசிக்க முடியாது. அது மாதிரி காதல் இல்லாமல் ஒரு வாழ்க்கை வாழ்ந்து முடிக்க முடியாது. ஏதாவது ஒரு வகையில் காதல் வந்து அப்படி தட்டு தடுமாறி தொட்டு தான் போகும். காதல் வந்து தென்றல் மாதிரி இதமாக வரும் காற்று. இது அந்த காதல்ன்ற அந்த காற்று வந்து தென்றல் மாதிரி வந்தால் இதமாக இருக்கும். புயலாக வந்தால் அது நம்மளை புரட்டி போட்டு இறுதி சடங்கு நடத்திட்டு போயிடும். அந்த புயலான காதலை புரட்சின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது ஒரு தவறான ஒரு விஷயம். காதல் ரொம்ப சுகமானது. காற்று எவ்வளோ முக்கியமோ அவ்வளோ முக்கியமானது மனித வாழ்வில் காதல். அதனால் காதலை போற்றுவோம். ஆனால் எப்படி எந்த காதலை போற்றுவது என்பது நாம் தரம் பிரித்து பார்த்து போற்றோம்.
காதலுக்கு வந்து கண் இல்லைங்க. காதல் வந்த பிறகுதான் என்ன ஜாதின்னு நம்ம தெரியவே வரும்.
ரைட்டு, ஒத்துக்கிறாங்க. காதலிப்பவர்களுக்கு கண் இல்லையா? காதலிப்பவர்களுக்கு கண் இருக்குது இல்லை. காதலுக்கு தெளிவில்லை. ஆனால் காதலர்களுக்கு தெளிவு இருக்குது இல்லை. காதலுக்கு ஜாதி தெரியாது, காதலிப்பவர்களுக்கு ஜாதி தெரியும்ல. குடியிருப்பை வச்சே சொல்லிடுவான், நீ எந்த இடத்துல குடியிருக்கிற? நான் காலனியில் இருக்கிறேன். அப்போ இவன் கண்டிப்பாக எஸ்சியாக தான் இருப்பான். நீ எங்கே இருக்கிற? ஊர் தெருவில் இருக்கிற, கிராமத்தில் இருக்கிற. அப்போ இவன் வந்து உயர்ந்த ஜாதியாக தான் இருப்பான் அப்படின்னு குடியிருப்பையே ரெண்டாக பிரித்து வைத்து வாழ்ந்து கொண்டு இருக்கிற இந்த காலத்தில் காதல் செய்கிறவர்களுக்கு ஜாதி தெரியாதுன்னு சொல்கிறது வந்து அப்பட்டமான பொய்.
இப்போ இருக்கிற சாதி மாறி திருமணங்களை வந்து நிறைய இளைஞர்கள் ஆதரிக்கிறாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இளைஞர்களோடு மட்டும் இல்லாம முற்போக்கு சிந்தனையாளர்கள், சில அரசியல் தலைவர்கள், அமைப்பினர், அவங்க எல்லாருமே ஆதரிக்கிறாங்க.
நல்ல ஒரு அருமையான கேள்வி. அவர்களெல்லாம் ஆதரிக்கிறார்கள் என்பது வந்து ஊக்கப்படுத்துகிறார்கள் என்று தான் பொருள். அவர்களெல்லாம் ஊக்கப்படுத்துகிறாங்களே கலப்பு திருமணத்தை, ஜாதி மாறி திருமணத்தை, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறேன்ற அந்த கேள்வி வந்து இந்த காலகட்டத்துக்கு தேவையான ஒன்று. ஊக்கப்படுத்துறவங்களை குறித்து ஒரு ஈ கதை ஒன்று உங்களுக்கு சொல்லலாம்னு இருக்கிறேன். ரெண்டு ஈ பேசிக்கிச்சான். என்ன பேசிச்சான்? ஒரு ஈ போயிட்டு வந்து நின்று அம்மா ஈ கிட்ட சின்ன பிள்ளை ஈ சொல்தான், அம்மா அம்மா நான் வெளியே ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தேன். ரொம்ப சந்தோஷம்டா, இப்படிதான் போயிட்டு வரணும், சுற்றணும், எல்லாம் தெரிஞ்சுக்கணும் உலகத்தை. அப்புறம் அங்கே மனுஷன்லாம் உட்காந்துருந்தாங்கம்மா.
அங்கே போயிட்டு அவங்கள சுற்றி சுற்றி வந்தேன்னா அவங்களெல்லாம் கை தட்டினாங்கம்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிச்சான். அப்போ அந்த தாய் சொல்லிச்சான், அட முட்டாள் பயல, அவங்க வந்து உன்னை பாராட்டியெல்லாம் கை தட்டல, உன்னை கொல்ல பார்த்துருக்காங்கடா, நீ தப்பிச்சு வந்துட்ட, அதுதான்டா உண்மை சம்பவம். அதனால் நீ வந்து இனி அது அந்த சம்பவம் இப்போ நடக்கிற இடத்துக்கு அந்த கை தட்டுறாங்கன்னு நினச்சி ஏமாந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு பெரிய சொல்லிச்சான். இந்த பெரிய போல தெளிவாக புத்தி சொல்லக்கூடிய நபர்கள் இங்கே இல்லாததுனால அரசியல்வாதிகள் கைத்தட்டி ஊக்கப்படுத்தி அவர்களை மீண்டும் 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 காதலிலே போய் விழுந்து, அதாவது ஜாதி மாறி காதலிலே விழுந்து படுகொலை, தற்கொலை, ஆணவ கொலை, இப்படி அனைத்து கொலைகளுக்கும் இந்த காதலை அவர்கள் வந்து ஊக்கப்படுத்துகிறார்கள். இதை நம்பி இந்த தலைவர் சொல்கிறாரு, கம்யூனிஸ்ட் தலைவர் கூட போட்டிருந்தார் ஒன்றில். என்ன போட்டிருந்தாருன்னா, இந்த மாதிரி காதல் திருமணம் செய்கிறவங்க எங்கள் ஆஃபீஸ் வந்து காதல் திருமணத்துக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்குறோம். ரொம்ப நல்ல விஷயம்தான், காதல் திருமணத்துக்கு ஆதரவு கொடுங்க, வேண்டாம்னு சொல்ல. அதே மாதிரி அண்ணாமலை அவர்களும் சொன்னதாக கேள்விப்பட்டேன். என்னன்னா, எங்கள் ஆஃபீஸில் பாஜக அண்ணாமலை முன்னாள் தலைவர் அவர்கள் சொன்னாரா, எங்கள் ஆஃபீஸில் வந்து நீங்கள் திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு.
பாஜகல
இந்த பிப்ரவரி 14னா ஒரு டீம் என்ன பண்ணுதுன்னா, கொடியை பிடிச்சிக்கின்னு பீச்சுக்கும் பார்க்குக்கும் சினிமா தேட்டருக்கும் சுற்றுது. யார் நாங்கள் பிப்ரவரி 14 சுற்றுறாங்க, இவெல்லாம் லவ்வரா, ஆணுக்கு ஆணுமா லவ் அப்படின்னு பார்த்தா இல்லை, காதலர்களை கண்டிக்கணுமா அடிக்கணுமா
வன்முறையின் மூலமா.
இப்படி சுத்தின கூட்டம் தான் பிஜேபி ஆர்எஸ்எஸ். இன்னைக்கு அந்த முன்னாள் தலைவர் சொல்கிறாரு, அவர் தலைவராக இருக்கும்போது அடிச்சாங்க, இப்போ அவர் தலைவர் இல்லை, ஆனாலும் தலைவர்கள் ஒருவர் அவர் கணக்கில் இருக்கிறார் இன்னைக்கும். அவர் என்ன சொல்கிறாரு, எங்கள் அலுவலகத்துக்கு வாங்க, நாங்களும் கலப்பு திருமணம் பண்ணி வைக்கிறோம். இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, அரசியலுக்காக எந்த அடிமட்ட வேலையிலும் இறங்குவதற்கு பாஜகன்னு இல்லை, எல்லா கட்சியுமே அவருடைய ஓட்டு வங்கிக்காக எந்த ஒரு தவறுதலையும் பேசவும் செயல்படுத்தவும் தயாராக இருக்கிறார்கள். இதை இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.